ஹானன்பா இந்த ஒரு வீடியோ தளபதி விஜய் சாரே தொடர்ந்து ரஜினி சார் எடுத்துள்ள அதிரடியான முடிவு ரஜினி சார் ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்க போகுது என்ன வந்து அதுக்கு முன்னாடி விஜய் சார் மற்றும் ரஜினி சார் இந்த இரண்டு பேர்ல உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க போகலாம் விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா பைனலாக ஜனநாயகன் திரைப்படம் தான் தன்னோட கடைசி திரைப்படம் அப்படின்றத சொல்லிட்டாங்க இதன் பிறகு முழுவதுமாக அரசியல்ல தான் ஈடுபட போறாங்க இந்த நிலையில தற்பொழுது ரஜினி சார் வந்து பாத்தீங்கன்னா

ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாக இருக்குது இதன் மூலம் விஜய் சார் தொடர்ந்து ரஜினி சார் சினிமாவை விட்டு விலக போறாங்களா அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க் வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்கு இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க